வீட்டில் இருக்கக்கூடிய உருளைக்கிழங்கை வச்சு ரொம்ப ரொம்ப சுலபமாக புதுமையான முறையில் மூணே நிமிஷத்தில் french fries தாங்க செய்ய போகிறோம். Hi friends, welcome to Chennai food. அதை நான் எப்படி செய்யறேன்னு நீங்களே பாருங்கள் வாங்க. french fries செய்கிறதுக்காக நான் ரெண்டு பெரிய பெரிய உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேங்க. கிட்டத்தட்ட இது ஐநூறு கிராம் அளவுக்கு இருக்கும். இதே மாதிரி தான் எடுக்கணும்னு இல்லை, பெரிய கிழங்காக இருந்தால் ரொம்ப ரொம்ப சுலபமாக இருக்கும் french fries செய்கிறதுக்கு. இதை நாம் தோல் சீவிக்கலாம். தோல் சீவிட்டு சுத்தமாக கழுவி எடுத்துக்கோங்க. தோல் சீவிட்டு உருளைக்கிழங்கை சுத்தமாக கழுவி தொடச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இதை மெலிஸ் மெலிசாக துண்டுகளாக நம்ம நறுக்கணும். ஃபஸ்ட்டு சென்டரில் கட் பண்ணிக்கலாம். மறுபடியும் இன்னொரு பீஸ் கட் பண்ணிக்கலாம், ஏன்னா ரொம்ப தடிமனாக இருக்குது. இப்போ இதை நம்ம மெலிஸ் மெலிஸ் துண்டுகளாக போடணுங்க. இதையும் நம்ம ரெண்டாக்கணும், இவ்வளவு தடிமனாக இருக்கக்கூடாது. உருளைக்கிழங்கை வந்து எவ்வளவு நம்ம மெலிஸ் மெலிசாக போடுறோமோ அந்த அளவுக்கு french fries நல்லா மொறுமொறுப்பாக வரும். இந்த மாதிரி எல்லா துண்டுகளையும் மெலிஸ் மெலிசாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் எடுத்த உருளைக்கிழங்கு எல்லாத்தையுமே பாருங்கள், இந்த மாதிரி மெலிஸ் மெலிசாக நீள நீளமாக கட் பண்ணிட்டேன். இந்த மாதிரி தான் ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ்க்கு கட் பண்ணி எடுத்துக்கணும். இதில் நாம் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு நான் சால்ட் சேர்த்துக்கிறேன். நம்ம உப்பு சேர்த்து செய்கிறதுனால நல்லா உள்ள உருளைக்கிழங்குலலாம் உப்பு நல்லாவே இறங்கியிருக்கும், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இதை அப்படியே லேசாக பெரட்டி விட்டுக்கோங்க. சால்ட்டு போட்டு பெரட்டி விட்டதுக்கப்புறமா இந்த மாதிரி இட்லி தட்டு எடுத்துக்கோங்க. லைட்டாக அப்படியே எண்ணெய் தடவி விட்டுக்கலாம், பீசஸ் ஒட்டிக்காமல் இருக்கிறதுக்காக தான். இந்த மாதிரி எண்ணெய் தடவி விட்டதுக்கப்புறமா இந்த உருளைக்கிழங்கிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து அப்படியே இது மேலே வச்சிடலாம். கட் பண்ண உருளைக்கிழங்கு பீசஸ் எல்லாத்தையுமே நான் இட்லி தட்டில் வச்சுட்டேங்க. ரெண்டு இட்லி தட்டில் நான் ஃபில் பண்ணிக்கிறேன். இதை நம்ம வேக விடணும். இட்லி பாத்திரத்தில் நான் ஏற்கனவே ஒரு சொம்பு அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கேங்க. பாருங்கள், தண்ணி நல்லா கொதிச்சிட்ருக்குது. இப்போ இந்த ரெண்டு இட்லி தட்டும் அது உள்ளே வச்சுக்கலாம். இந்த மாதிரி வச்சதுக்கப்புறமா இதை நம்ம மூடி போட்டு விட்டுடலாம். ஹை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு கரெக்டாக மூணு நிமிஷம் வேக விடுங்க. அதுக்கு மேலே வேக விடாதீங்க. உருளைக்கிழங்கு அதிகமாக வேகக்கூடாது. உருளைக்கிழங்கு மூணு நிமிஷம் வெந்த உடனே நான் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டேங்க. அதிகமாக வெந்துடக்கூடாது. இதில் கீழே அப்படியே தண்ணிலாம் இருக்கும், ஈரப்பதம். இதை அப்படியே ஒரு பிளேட்டுக்கு நம்ம மாற்றி விட்டுக்கலாம். வேக வச்ச உருளைக்கிழங்கு எல்லாத்தையும் நான் பிளேட்டுக்கு மாற்றிட்டேங்க. உடன் பேடில் நான் டிஷ்யூ பேப்பர் போட்டு வச்சுருக்கேன். அதில் இப்படியே ஒன்று ஒன்றா பரப்பி விட்டுக்கோங்க தனித்தனியாக. இந்த ஈரப்பதம் எல்லாமே போயிட்டு லேசாக அப்படியே காற்று நல்லா ஃபேன் காற்று படுற இடத்துல நீங்கள் வச்சிங்கன்னா அந்த ஈரப்பதம் எல்லாமே வற்றிடும். இல்லை காட்டன் துணியில் கூட பிரித்து போட்டு நீங்கள் ஆற வச்சுக்கலாம்.
உருளைக்கிழங்கு எல்லாத்தையும் நான் டிஷ்யூ பேப்பரில் வந்து எடுத்துட்டேங்க. அதில் இருக்கக்கூடிய ஈரப்பதம் எல்லாமே நல்லா வத்திருச்சு. உருளைக்கிழங்கு அப்படி வளைச்சோம்னா நல்லா பெண்ட் ஆகணும், ஆனால் உடையக்கூடாது. இதுதான் உருளைக்கிழங்கு வேகக்கூடிய பதம். இப்போ இதை நாம் மாவு போட்டு பெரட்டி எடுக்கணும். அதிகமாக நம்ம சேர்க்கக்கூடாது. இந்த மாதிரி பாக்ஸு இல்லைனா கண்ணாடி பவுல் எது வேணும்னாலும் எடுத்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கிறேன். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளோர் சேர்த்துட்டு இதை அப்படியே கலந்து விட்டுடுங்க. கலந்ததுக்கப்புறமா இதிலிருந்து கொஞ்சம் பீசஸை மட்டும் அப்படியே எடுத்து இதில் போட்டுடணும். போட்டுட்டு லைட்டாக நம்ம மூடி போட்டு ஷேக் பண்ண போகிறோம். நீங்கள் கண்ணாடி பவுல்லையும் அது மாதிரி செஞ்சுக்கலாம், பாத்திரத்துலேயும் செய்யலாம். மொத்தமாக செய்யும்பொழுது அதிகமாக மாவு ஒட்டிக்கும். அதுக்காக இந்த மாதிரி பண்ணிவிட்டு இப்படி ஷேக் பண்ணால் போதும். இப்போ மூடி ஓப்பன் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா பாருங்கள், நல்லா ஃபுல்லாக மாவு ஒட்டியிருக்கு. இதிலேருந்து லைட்டாக இப்படி தட்டி விட்டுட்டு எடுத்து பிளேட்டுக்கு மாற்றிக்கணும். ஏன்னா இதில் மாவு அதிகமாக இருந்தாலும் அது எண்ணெயில் தான் இறங்கும். அதனால் தட்டிட்டு எடுத்துக்கோங்க. இதே மாதிரி தான் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு எல்லாத்தையும் நம்ம இதே மாதிரி டஸ்ட் பண்ணி எடுத்துக்கணும். எல்லா பீசஸ்லேயும் நான் பாருங்கள் மாவை போட்டு டஸ்ட் பண்ணி எடுத்துட்டேன். நல்லா ஒட்டி வந்திருக்குது. இந்த மாதிரி லேசாக ஒட்டினாலே போதும். நாம் பார்த்தீங்கன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு, ஒரு டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் போட்டேன். அதில் மீதும் இவ்வளோ மாவு இருக்குதுங்க. நான் எல்லாத்தையும் போட்டு பெரட்டி எடுத்ததுக்கப்புறமா கிட்டத்தட்ட இவ்வளவு மாவு இருக்குது. இதுவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இருக்கும். ஆக நமக்கு ரெண்டு டேபிள் ஸ்பூனில் ஒரு டேபிள் ஸ்பூன் மாவு தான் செலவாயிருக்குது. அதுக்கப்புறமா இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுட்டு நீங்கள் வந்து ஜிப்லாக் கவரில் போட்டு கூட ஸ்டோர் பண்ணிக்கலாம். இல்லைனா கண்ணாடி பாக்ஸ் மூடி போட்டு இருந்ததுன்னா அதில் போட்டுட்டு ஸ்டோர் பண்ணி நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். வச்சுட்டு ஒரு ஒன் வீக் வரைக்கும் நீங்கள் பயன்படுத்தலாம். எப்போல்லாம் உங்களுக்கு பொரிக்கணும், எப்போல்லாம் குழந்தைங்க வந்து ஸ்நாக்ஸ் கேட்குறாங்க பொரிச்சு கொடுக்கணும்னு நினைக்கிறீங்களோ சட்டுன்னு எடுத்து நீங்கள் பொரிச்சு கொடுத்துக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் வீக்லி ஒன்ஸ் கூட ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கலாம். வச்சுட்டு நம்ம செஞ்சுக்கலாம். இல்லை வீட்டுக்கு கெஸ்ட்டு வராங்க அப்படின்னா நீங்கள் முந்தின நாளே கூட இந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கலாம். இது மாதிரி ரெடி பண்ணி ஸ்டோர் பண்ணுறதுனால கெட்டு போகாது. ஆனால் ஜிப்லாக் கவர் இல்லைனா கண்ணாடி பவுலில் ஸ்டோர் பண்ணுங்கள். இப்போ இதை நாம் பொரிச்சு எடுத்துக்கலாம். நம்ம ரெடி பண்ண உருளைக்கிழங்கு பீசஸை பொரிச்சு எடுக்கிறதுக்காக கடாயில் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்காங்க. எண்ணெயும் இப்போ நல்லாவே ஹீட் ஆகிடுச்சு. லோ மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ ஒவ்வொரு பீசஸாக போட்டுக்கலாம். லைட்டாக அப்படி தட்டி விட்டு கூட போட்டுக்கோங்க. நம்ம ஏற்கனவே தட்டி தான் எடுத்தோம். பீசஸ் எல்லாத்தையும் எண்ணெயில் போட்டுட்டு நான் லோ மீடியம் ஃப்ளேமில் தாங்க வச்சுருக்கிறேன். ஒரு ரெண்டு நிமிஷம் போல் அப்படியே விட்டுட்டேன். இப்போ தான் அப்படியே பரட்டி விடுறேன். தனித்தனியாக போட்டதுனால ஒன்றோடு ஒன்று ஒட்டலை பாருங்கள். எல்லா பீஸும் தனித்தனியாக தான் இருக்குது. லோ மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு பொரிக்கும் பொழுது நல்ல மொறுமொறுப்பாக நமக்கு டேஸ்ட்டாக கிடைக்கும். உருளைக்கிழங்கு நம்ம ஏற்கனவே வேக விட்டுருக்குறோம்.
அளவாக தான் ஆனால் வேக வச்சோம். மீதி வந்து எண்ணெயில் நல்லா வெந்துட்டு இந்த மாவில் டஸ்ட் பண்ணதுனால நல்லா மொறுமொறுப்பாக கிடைக்கும். நீங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா சட்டுன்னு நிறம் மாறிடும், மொறுமொறுப்பு தன்மை இருக்காது. அதனால் லோ மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு பொறுமையாக கொஞ்சம் பொரிச்சு எடுக்கணும். இப்போ பாருங்கள், எண்ணெயில் இருக்க சலசலப்பு எல்லாமே அடங்கிடுச்சு. கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு நிமிஷம் ஆகும் நமக்கு இந்த உருளைக்கிழங்கு எல்லாமே வெந்து வர்றதுக்கு. இது நிறம் மாறணும்னு அவசியம் இல்லைங்க. எண்ணெயில் சலசலப்பு அடங்கிட்டாலே எடுத்துடலாம். இப்போ இதை நான் இந்த கரண்டிக்கு மாற்றிடுறேன் எண்ணெய் வடிகிறதுக்காக. நல்லா எண்ணெய் வடிய விட்டுட்டு எடுத்துக்கோங்க. சத்தத்திலே தெரியுது பாருங்கள் எவ்வளோ மொறுமொறுப்பாக இருக்குன்னு. பிளேட்டில் நான் டிஷ்யூ பேப்பர் போட்டு வச்சுருக்கேன். மிச்சம் இருக்கிற எண்ணெய் எல்லாமே அந்த டிஷ்யூ பேப்பர் உறிஞ்சிக்கும். இதில் மாற்றி விட்டுறேன். இதே மாதிரி எல்லா பீசஸையும் நாம் பொரிச்சு எடுத்துக்கலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்டியான french fries தயாராகிடுச்சுங்க. எவ்வளோ மொறுமொறுப்பாக இருக்குன்னு நீங்களே பாருங்கள். இந்த சத்தத்திலேயே உங்களுக்கு தெரியும் அவ்வளோ மொறுமொறுப்பாக இருக்குது ஒவ்வொரு பீசஸுமே. இதை இப்படியே சாப்பிட்றதுனாலும் சாப்பிட்லாம். ஏன்னா நம்ம உப்பு போட்டு தான் நம்ம ஆவியில் வேக வச்சுருக்குறோம். ஆனால் எங்கள் வீட்டில் காரசாரமாக சாப்பிடுவாங்க. அதுக்காக ஒரு குட்டி பவுல் எடுத்துக்கிறேன் மிக்சிங்காக. அரை டீஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், உங்கள் காரத்துக்கு தகுந்த போல் சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் சாட் மசாலா. உப்பு அதில் இருக்கிறதுனால நான் உப்பு சேர்க்கலை. இதை அப்படியே இந்த ஸ்பூனை வச்சுட்டு ஒரு கலக்கு கலக்கிடலாம். நம்ம தனித்தனியாக போட்டு தூவி விட்டோம்னா சரியாக மிக்ஸ் ஆகாது. இந்த மாதிரி கலந்துட்டு போடும் பொழுது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சி. கைகளில் எடுத்துகிட்டு அப்படியே சுண்டி விட்டா மாதிரி தூவிக்கோங்க. நம்ம ஸ்பூனில் தூவி விட்டோம்னா அங்கங்கே திட்டு திட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி செய்யும் பொழுது நல்லா பரவலாக இருக்கும். இப்போ ஒரு குலுக்கு குலுக்கிட்டு மறுபடியும் தூவிக்கலாம். பாருங்கள், இந்த பக்கம்லாம் படவே இல்லை. அவ்வளவுதான். நான் கலந்ததுலேயே மிச்சம் இவ்வளோ இருக்குது. நமக்கு இது போதும். மறுபடியும் ஒரு குலுக்கு குலுக்கிடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ரொம்ப சூப்பராக ரொம்ப சுலபமாக இந்த ஃப்ரெஞ்சு ஃப்ரைஸை நம்ம ரெடி பண்ணிட்டோம். இதை நீங்கள் இப்படியேவும் சாப்பிடலாம், இல்லைனா கூட கொஞ்சம் கெச்சப் வச்சும் சாப்பிட்லாம். அவ்வளோ அருமையாக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி சாப்பிடும் பொழுது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் சாப்பிட்டே காட்டுறேன். நான் சாப்பிட்ற சத்தம் உங்களுக்கு கேட்டிருக்கோம் எவ்வளோ மொறுமொறுப்பாக இருக்குதுன்னு சொல்லிட்டு. வீட்டில் இருக்கிற உருளைக்கிழங்கை வச்சு ரொம்ப ரொம்ப சுலபமான முறையில் நம்ம french fries ரெடி பண்ணியிருக்கிறோம். ரொம்ப நாளாக இந்த வீடியோ நிறைய பேர் கேட்டுட்டும் இருந்தீங்க. இப்போ இந்த வீடியோ தயாராகிடுச்சு. வீட்டில் இருக்க உருளைக்கிழங்கை வச்சு நீங்களும் இதே மாதிரி french fries ரெடி பண்ணி கொடுங்க. உங்கள் குட்டீஸ் எல்லாமே விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்டியான இந்த ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வந்ததுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இதோட இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். மறுபடியும் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.
Bye guys.
Bye bye.